கமல் பேசின அந்த ஒரு விஷயம் தான் சார். சிவராஜ்குமாருக்கும் கண்டனங்கள் சொல்லியிருக்காங்க. கமல் அவர் மேல ரொம்ப வந்து ஒரு கொந்தளிப்புல இருக்காங்க சார்.
நடிகர் கமலஹாசன் அவர்கள் பேசியது சரி, ஆனால் பேச வேண்டிய தகுதி கமல் ஹாசனுக்கு உண்டா என்றால்
Thug life sir.
தக் லைஃபா? என் தமிழில் வார்த்தை இல்லையா கமலஹாசனுக்கு?
சார் நீங்க ஏன் சார் நீங்க ஒரு புது பிரச்சனையை கிரியேட் இப்ப படத்தோட பேர் வைக்கிறதுலாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையா சார்?
ஏன்? ஆமாம், பிரச்சனை தான். தமிழ்நாட்டில் தமிழில் பேர் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன குறையுது? மொழியை வளர்க்கணும்னு தானே நீங்கள் பேசுனீங்க. அதுக்கு நீங்கள் சொன்னீங்க வந்து கன்னட மக்களே போகிற, கன்னட மக்கள் யாரும் போராடலை.
தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷை.
ரெண்டு மாநிலமும் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிடுச்சு. அப்போ ஏன் இப்போ அதை கிளப்பணும்? உங்களுக்கு என்ன அவசியம் வந்திருக்கு இப்போ அதை கிளப்ப? அப்போ உங்களுக்கு ஒரு ஆதாயம் தேவைப்படுகிறது. சொல்லி கொடுத்துட்டான் ம மணிரத்னம்ங்கிறவர். ஏன்னா அவர் இயக்குனர் வந்து தமிழ் இல்லை இல்லை, அவர் அவர் சிந்தனையெல்லாம் வேற மாதிரி இருக்கும், ஆரிய சிந்தனை. அப்போ அந்த சிந்தனையை வியாபாரமாக்குவதற்கு கமலஹாசன் தேவைப்படுகிறார். தமிழர்களை கொச்சைப்படுத்தினால் பார்த்து கொள்வோம். கர்நாடகர்கள் எந்த இடத்திலும் தமிழர்களை கொச்சைப்படுத்தி படம் எடுப்பதில்லை, எனக்கு தெரியும். இல்லை தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் கூட கர்நாடகக்காரர்களை கொச்சைப்படுத்தி படம் எடுப்பதில்லை. இந்த படத்தை இயக்கியதும் ஒரு தமிழரும் இல்லை. அப்போ இதுக்கு போய் வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த படம் வந்து கர்நாடகத்திலே ரிலீஸ் ஆகும். அதை சிவராஜ்குமார் பார்த்துக்குவார். கர்நாடகத்தில் நடிகர் ராஜ்குமார் அவர்களுடைய குடும்பம் எங்கே விரல் நீட்டுகிறதோ அதுதான் அங்கே அசையும். இன்னைக்கு சிவராஜ்குமார் வந்து கமலஹாசன் பக்கம் விரலை நீட்டியிருக்கிறாருன்னா அதுதான் அசையும். அங்கே வந்து நீங்கள் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், நாங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணுவோம். இப்போ பதாகையே கிழிச்சிங்க, கிழிச்சதுனால விளம்பரம் தான். ஒரு முப்பது கோடி ரூபா விளம்பரம் இலவசமாக அந்த படத்துக்கு வந்துருக்கு. விளம்பரத்திற்காகவே பேசப்பட்டதான் கமலஹாசனுடைய பேச்சு.
Tamil Nadu is a place which has been open. I don't say that there's no other state like that.
கர்நாடகத்தில் இனவெறியோடு இருக்கிறத அடிக்கடி காட்டிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சாதி வெறியோட உள்ள இருக்காங்க. இங்கெங்கே இனவெறி இருக்குது. அப்போ அந்த மக்களை பாராட்டி தானே ஆகணும். அவன் அவன் மொழிக்கு சரியாக தானே இருக்கான். இந்த நாடு தற்குறி நாடாவில் இருக்கு. கமலஹாசன் பேசியது என்பது பெரிய விடயம் அல்ல.
ஆ சிவராஜ்குமார் அதுக்காக தான் ரொம்ப அழகான அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன் சார்.
அவர் பேசியதுக்கு பிறகு கர்நாடகத்தில் இப்போ என்ன நடந்துச்சு? அமைதியாக்கப்பட்டிருக்குல்ல.
இல்ல உங்களோட உங்களோட இனவெறியை நீங்க எதுல காட்டணுமோ நீங்க அதுல காட்டுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான ஒரு விஷயம்.
அதாவது கர்நாடக அரசுக்கு சிம்ம சொப்பனமாக வாழ்ந்தவர் யார் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர் இருக்கிறவரை அவங்கெல்லாம் ஆடுனாங்களா, பேசினாங்களா? வீரப்பனார் என்கிற மகத்தான மண்ணுரிமை தலைவர் இந்த தேசத்தில் இருக்கிற வரை கர்நாடகா வாலாட்டியதா? மொழிவழி போராட்டம் நடத்தியவரா கமலஹாசன்? இந்த இனத்திற்கு என்ன செஞ்சிருக்கிறார் இதுவரை? இந்த இனத்தால் வாழ்ந்திருக்கிறார், இந்த இனத்தால் பெருமைப்பட்டிருக்கிறார், இந்த இனத்தால் இப்போ எம்பியாவும் ஆக போறார். அத்தானி மண்டபங்கள் குழு குலுங்க போகுது கமலஹாசன் போய் பேச போகிறது. வைகோ என்கிற ஆளுமை மிக்க ஒரு தலைவன் இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தியையும் அந்த மண்டபத்திற்குள் இருந்து ஓட ஓட விரட்டிய பெருமை ஒரு தமிழனுக்கு உண்டு. நரேந்திர மோடியை விரட்ட போறார் இவர் போய. பயங்கரமான சொற்பொழிவுகள் ஆற்ற போறார் நாடாளுமன்றத்தில். எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பயங்கரமாக பதில் பதில் சொல்ல போறார் தமிழ்நாட்டு ரீதியாக. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புரட்சியாளனை இப்போ நாடாளுமன்றத்துக்கு திமுக அனுப்புது.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட முகில் அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
சார்? இப்ப ரெண்டு நாளா எங்க பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயம் அடுத்ததா என்ன அப்படின்னா, கமல் பேசின அந்த ஒரு விஷயம் தான் சார். சிவராஜ்குமார் அவரை கூட்டிட்டு வந்து கன்னடம் வந்து தமிழ்லேருந்து வந்த ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாரு. ஆனா இங்க மக்கள் எல்லாருமே ஒரு பக்கம் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அங்க நாங்க தக் லைஃப் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்னடத்துல அங்க எல்லாருமே சொன்னாலும், கர்நாடகால அங்க இருக்கு சொன்னாலுமே, பட் சிவராஜ்குமார் வந்து என்னோட இன்ஸ்பிரேஷன் அவரு, அவர் நீ சொன்னது நீங்க ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்கன்ற மாதிரி அவருக்கு ஆதரவா பேசுற மாதிரி இங்க பார்க்கப்படுதே சார். அதுக்காக சிவராஜ்குமாருக்கும் கண்டனங்கள் சொல்லியிருக்காங்க. கமல் அவர் மேல ரொம்ப வந்து ஒரு கொந்தளிப்புல இருக்காங்க சார். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நடிகர் கமலஹாசன் அவர்கள் பேசியது சரி, அது வரலாறு ஒன்று. ஆனால் பேச வேண்டிய தகுதி கமல் ஹாசனுக்கு உண்டா என்றால் தன்னுடைய பெயரே அவர் வந்து தமிழ் பெயர் இல்லை. சரி, எங்கே அந்த நிகழ்ச்சியில் பேசுகிறாரு? நான் என்ன பண்ணாது தக்லக்கா தக் லைஃபா?
தக் லைஃப் சார்.
என் தமிழில் வார்த்தை இல்லையா கமலஹாசனுக்கு? மூன்று லட்சம் வார்த்தைகள் தமிழில் இருக்கிற போது ஏன் தமிழில் படத்துக்கு பேர் சூட்டலை?
சார் நீங்க ஏன் சார் நீங்க ஒரு புது பிரச்சனையை கிரியேட் பண்றீங்க?
ஆமாங்க, நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால்,
இப்ப படத்தோட பேர் வைக்கிறதுலாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையா சார்?
ஏன் ஆமாம் பிரச்சனை தான். தமிழ்நாட்டில் தமிழில் பேர் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன குறை? இது உங்கள் பேரே தமிழில் இல்லைன்னு சொல்லிட்டேனா?
சார் படத்தோட பேருக்கும்
இருங்க இருங்க, மொழியை வளர்க்கணும் தானே நீங்கள் பேசுனீங்க. நான் இங்கே வர்றேன். கன்னட கன்னடம் வந்து தமிழிலிருந்து பிறந்த, ஆமாம், சமஸ்கிருதம் தமிழை கலந்து பேசியதால் கன்னடம் உருவானது ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு. அதே மாதிரி மலையாளம் தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்துச்சு. தெலுங்கு அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தது. இது எல்லாம் தமிழ் மொழிகள் தான். தமிழிலிருந்து பிறந்த குழந்தைகள் தான். அது வந்து உலகம் அறிந்த விடயம். அது கமலஹாசன் ஒன்றும் புதுசாக சொல்லலை. அதுக்கு நீங்கள் சொன்னீங்க வந்து கன்னட மக்களே போகிற, கன்னட மக்கள் யாரும் போராடலை. ராஜகுமாரை நாங்கள் வனத்திற்குள் அழைத்து சென்ற பிறகு கன்னடம் தீப்பற்றி எரிந்ததை நாங்கள் செய்திகளில் பார்த்தோம். ஒன்று, அவருடைய மூத்த புதல்வராக இருக்கிற சிவராஜ்குமார் எங்களுக்கு நண்பர் தான். அவர் அதை வரவேற்கிறார் என்றால் அவருக்கு அந்த அரசியல் புரிதல் இல்லை, வரலாற்று புரிதல் இருக்கிறது. கன்னட மொழி எப்படி வந்தது என்பதை அவர் நன்கு உணர்ந்த காரணத்தால் கமலஹாசன் பேசியது சரிதான் என்று அவர் பேசிய பிறகு இன்றைக்கு கர்நாடகத்தில் அமைதி நிலவுகிறது. தெரியுமா உங்களுக்கு? இந்த படம் வந்து கர்நாடகத்திலே ரிலீஸ் ஆகும். அதை சிவராஜ்குமார் பார்த்துக்குவார். ஏன்னு கேட்குறீங்களா? கர்நாடகத்தில் நடிகர் ராஜ்குமார் அவர்களுடைய குடும்பம் எங்கே விரல் நீட்டுகிறதோ அதுதான் அங்கே அசையும்.
இன்னைக்கு சிவராஜ்குமார் வந்து கமலஹாசன் பக்கம் விரலை நீட்டியிருக்கிறாருன்னா அதுதான் அசையும். அங்கே வந்து நீங்கள் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், நாங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணுவோம். இப்போ பதாகையே கிழிச்சிங்க, கிழிச்சதுனால விளம்பரம் தான். ஒரு முப்பது கோடி ரூபா விளம்பரம் இலவசமாக அந்த படத்துக்கு வந்திருக்கு. விளம்பரத்திற்காகவே பேசப்பட்டதான் கமலஹாசனுடைய பேச்சும்.
அது பிளான் பண்ணி தான் வேணும்ட்டே அப்படி பேசியிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
ஆமாம், வேணுமேனு பேசுனதா. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு
ஆனா இந்த மொழி விஷயமா பேசும்போது அதுக்கான வந்து ஒரு விளைவுகள் வரும் அப்படின்றது இவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு பர்சன், அதுவும் அவர் இங்க எல்லாருமே அவரை வந்து ஒரு பெரிய ஒரு ரோல் மாடலா இன்ஸ்பிரேஷனா தானே சார்
ம் இல்லை, அவர் ஒரு வரலாறை சொல்கிறார், அவ்வளோதான். இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. வரலாறு தெரியாதவர்கள் த கன்னட நாட்டில் வந்து அவங்க வந்து அவ என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. கர்நாடகத்தில் இனவெறியோடு இருக்கிறத அடிக்கடி காட்டிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சாதி வெறியோட உள்ள இருக்கிறேன். இங்கெங்கே இனவெறி இருக்குது.
ம்
அப்போ அந்த மக்களை பாராட்டி தானே ஆகணும். அவன் அவன் மொழிக்கு சரியாகத்தானே இருக்கான், அவன் அவன் இனத்துக்கு சரியாகத்தானே செயல்படுறான். இந்த நாடு தற்குறி நாடாவில் இருக்குது. அப்போ கமலஹாசன் பேசியது என்பது பெரிய விடயம் அல்ல. ஏன்னா அது விளம்பரத்திற்காக பேசப்பட்டது. விளம்பரத்திற்காக கர்நாடகத்தில் சில கன்னட அமைப்புகள், கர்நாடக மக்கள் எல்லோரும் வந்து அதை அனுமதிக்க மாட்டாங்க.
ஆதரிக்கிறாங்களான்றது இல்லைன்றீங்க.
இல்லை, நீங்கள் பெங்களூரில் என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஆமாண்ணே, இந்த மஞ்சள் சிவப்பு துண்டை போட்டுக்கிட்டு நாலஞ்சு கூட்டம் அவனை தெரியுவான். அவன் யார்றான்னா அவன் முழுக்க முழுக்க கன்னடத்துக்காரன்.
ம்
ஆனால் அவன் எந்த காலகட்டத்திலையும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி இல்லை. ஆனால் பெங்களூர் சிட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா தமிழர்களும் பிற மொழியாளர்களும் இன்றைக்கி பெரிய வசதியில் இருக்காங்க. காரணம், அவன் இன இனம்னு இன்னும் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். பொழப்பு இல்லாமல் திரியிறாங்க. அப்போ அப்படின்னா என்ன? பொருளாதார ரீதியாக மற்ற இனத்தவர் பெங்களூரில் மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல வந்துட்டாங்க. அவனுக்கு வேலை இல்லை, கிளப்பி விடுறதானே.
ஆ சிவராஜ்குமார் அதுக்காக தான் ரொம்ப அழகான அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன் சார்.
அவர் பேசியதுக்கு பிறகு கர்நாடகத்தில் இப்போ என்ன நடந்துச்சு? அமைதியாக்கப்பட்டிருக்குல்ல.
இல்ல, உங்களோட இனத்தை உங்களோட இனவெறியை நீங்க எதுல காட்டணுமோ நீங்க அதுல காட்டுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான ஒரு விஷயம் சார்.
அதாவது நீங்கள் ஒரு செய்தி, கர்நாடக அரசுக்கு சிம்ம சொப்பனமாக வாழ்ந்தவர் யார் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர் இருக்கிறவரை இவங்கெல்லாம் ஆடுனானுங்களா, பேசினானுங்களா? வீரப்பனார் என்கிற மகத்தான மண்ணுரிமை தலைவர் இந்த தேசத்தில் இருக்கிற வரை கர்நாடகா வாலாட்டியதா? ஏன் இப்போ ஆட்டுறான்? நடிகர் ராஜகுமாரி காட்டிற்குள் அழைத்து செல்லுகிற போது நிறைய பேர் கடத்தல்னு சொல்லிட்டு இருக்கிறான். இல்லை, அழைத்து சென்றது. ஏன் அழைத்து சென்றான் தெரியுமா? தொண்ணூற்றி ஒன்று காவிரி நதிநீர் கலவரத்தில் ராஜ்குமாருடைய ரசிகர்கள் தான் இங்கே கோர தாண்டவம் நடத்தியது. நூற்றுக்கணக்கான வீடுகள் தீ வைத்து எரிக்கப்பட்டது. எட்நூறு கோடி ரூபாய்க்கு பெருமானம் உள்ள சொத்துகள் சூறையாடப்பட்டது.
அதனால தான் வீரப்பனார் வந்து ராஜ்குமாரை காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் என்ன செஞ்சார்? ஆயிரம் கோடி கொடுன்னு கேட்டார். எதுக்கு பணம் கேட்டார் தெரியுமா? அந்த எட்நூறு கோடியை சரி பண்ணுறதுக்கு கேட்டார். இந்த வரலாற்று புரிதல் சிவராஜ்குமாருக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இதை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி இருக்குல்ல, கமலஹாசனுக்கு அந்த தகுதி இல்லை என்பதை நான் ஆணித்தரமாக சொன்னேன். என்ன மொழிவழி போராட்டம் நடத்தியவரா கமலஹாசன்? இந்த இனத்திற்கு என்ன செஞ்சிருக்கிறார் இதுவரை? இந்த இனத்தால் வாழ்ந்திருக்கிறார், இந்த இனத்தால் பெருமைப்பட்டிருக்கிறார், இந்த இனத்தால் இப்போ எம்பியாவும் ஆக போகிறார். ஏன்னு கேட்குறீங்களா? அத்தானி மண்டபங்கள் குழு குலுங்க போகுது கமலஹாசன் போய் பேச போகிறது.
சார்.
வைகோ என்கிற ஆளுமை மிக்க ஒரு தலைவன் இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தியையும் அந்த மண்டபத்திற்குள் இருந்து ஓட ஓட விரட்டிய பெருமை ஒரு தமிழனுக்கு உண்டு. அதை விட இப்போ வந்து வாஜ்பாய் இது இப்போ யார் பிரதமர் நரேந்திர மோடியை விரட்ட போகிறார். இவர் போய பயங்கரமான சொற்பொழிவுகள் ஆற்ற போகிறார் நாடாளுமன்றத்தில். எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பயங்கரமாக பதிச்சு பதில் சொல்ல போகிறார் தமிழ்நாட்டு ரீதியாக. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புரட்சியாளனை இப்போ நாடாளுமன்றத்துக்கு திமுக அனுப்புது. வைகோ முப்பத்தாறு ஆண்டு காலம் நாடாளுமன்றத்தை குலுக்கிய ஒரு தலைவனை வீட்டுக்கு அனுப்புது. எப்படி இருக்கு? இதுதான் இந்த நாட்டினுடைய அரசியல். இப்போ இந்த கமலஹாசனுக்கு ஒரு முகவரி தேவை. அவர் ஏதோ ஒரு கட்சி தொடங்கினார், அது என்ன கட்சி இருக்கா?
மக்கள் நீதி மய்யம் sir.
திமுகவோட ஐக்கியமாயிடுச்சா? கொள்ளையடிப்பதில் இவரும் கவனம் செலுத்திட்டாரா? வாழ்த்துக்கள், அங்கேயாவது போய் உருப்படியா இருங்க. எப்படிப்பட்ட நபரை நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகிறீர்கள்? மொழிவழி தேசிய போராட்டத்தில் கலந்து கொண்டவரா? இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிற சாதிய கொடுமைகளுக்கு வாய் திறந்தவரா? சொல்லுங்க. ஈழத் தமிழர்களுக்காக தன்னை தியாகம் செய்தவரா? காவிரி உரிமை பிரச்சனைக்காக போராடியவரா? இல்லை நெய்வேலி மின்சாரத்தை தடுத்து நிறுத்தியே தீர்வோம் என்று தண்டவாளத்தில் போய் தலையை வைத்தவரா? அப்படிப்பட்டவர் இன்னைக்கு வந்து கன்னட மொழியையும் தமிழையும் பற்றி பேசுகிறார். அவருக்கு தெரிந்த வரலாறு பேசிட்டார், அது உண்மைதான். ஆனால் அவரையும் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகிற கொடும் கோண்மை தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் என்ன சொல்வது? ஆக இவர்கள் எந்த என்னென்ன பிச்சை போடுறாங்க. சட்டமன்றத்தை போன நாடாளுமன்ற தேர்தலில் கமலஹாசன் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றி வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்காக போராடினார். ஆகையால் ஒரு சிறப்பு பரிசை அவருக்கு நாங்கள் கொடுக்கிறோம். இது எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? கோரிக்கைகளை எழுப்புகிற வைகோ போன்ற தலைவர்களை ஏன் அனுப்பவில்லை? ஏன் அனுப்ப மறுக்கிறீர்கள்? கடைசி காலகட்டங்களில் வைகோ அங்கே ஆற்றிய உரைகள் தெரியுமா என்னன்னு? பாரதிய ஜனதா வாய்மூடி மௌனியாக இருந்தது. அந்த தலைவனை இன்றைக்கு அனுப்பாமல் ஒரு தற்குறியை அனுப்புகிறார்கள் என்றால் இந்த தேசம் எதை நோக்கி பயணிக்கிறது? இப்போ இந்த படம் முதவே சொன்னது போல் முப்பது கோடி ரூபா விளம்பரம் முடிஞ்சிருச்சு, மூளை முடுக்கெல்லாம் போய் சேர்ந்துருச்சு. கர்நாடகத்தில் இந்த படம் தெரியாதவங்களுக்கு கூட தெரிஞ்சிருச்சு. எனக்கு என்ன அந்த வார்த்தை வரல, திருப்பி சொல்லுங்க, அது என்னன்னு.
Thug life sir.
அப்படியா? அது அப்படின்னா என்ன?
Sir ஏதோ நீங்க கலாய்க்கிறீங்களா சார்?
இல்லை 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 அதுக்கு பேர் என்ன?
தமிழ் தமிழில் அது என்ன என்ன பேர் தெரியல, எனக்கு தெரியல, அதனால தான் கேட்குறேன்.
தெரியல சார். இப்போ நீங்க வந்து இல்ல, இப்போ நீங்க வந்து மொழி பிரச்சனை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்ற நீங்க இப்ப ஏன் சார் இதை பத்தி ஒரு இவ்வளோ வந்து அது என்ன பேரு, அது என்ன பேரு, அதுக்கு என்ன இதுன்னு சொல்லி நீங்க ஏன் சார் இவ்வளோ கேக்குறீங்க?
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா மக்களுக்கு புரியணும்ல, மக்களுக்கு, எளிய மக்களுக்கு புரியும். தமிழ்நாட்டில் வே ப என்ன படம் பார்க்குறவங்களாம் என்ன லண்டன்லேருந்து வந்து பார்க்குறானா? எளிய மக்கள் தானே படம் பார்க்குறான்.
சார், எளிய மக்கள் பார்க்கறது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் சார். அவங்க பேருக்காகலாம் பார்க்கல சார்.
ஆ
நீங்க வந்து இப்போ புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நீங்க கொண்டு வராதீங்க சார்.
எதுக்கு? இல்லை இல்லை நீங்கள் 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 குழப்பக்கூடாது. நீ வந்து தமிழ்லேருந்து தான் கன்னடம் பேசணும், அப்புறம் அதை ஏன் பேசணும் இந்த பட விழாவில் போய்? அதை பேச வேண்டிய இடம் இருக்கா? ஓ, அப்போ கன்னடர்களுக்கும் தமிழர்களுக்குமான கதையாது சொல்லுங்கள். ஏதாவது ஜாயிண்ட் இருக்கா? அப்போ உங்கள் விளம்பரத்திற்காக நீங்கள் எதையே பேசுனா இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கலாம் முட்டாள்கள் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? தமிழ்ல இருந்தால் எல்லாம் பிறந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியுமே. நீ நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்க? சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அந்த விழாவில் போய்? ஏன் அந்த விழாவில் போய் வேங்க வயலில் மலம் தண்ணியை குடித்தவனே குற்றவாளி ஆக்கிட்டான்னு பேசுங்க பார்ப்போம். வடகாடு தீப்பெட்டி எரிஞ்சிருச்சு சாதிய பிரச்சனை இல்லை பேசுங்க பார்ப்போம். ஏன் அதெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க? கன்னட மொழி வந்து தமிழ்லேருந்து தான் பிறந்து இப்போ தேவையாது? இரண்டு மாநிலமும் சுமூகமாக தானே இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? ரெண்டு மாநிலமும் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிடுச்சு அப்போ ஏன் இப்போ அதை கிளப்பணும்? உங்களுக்கு என்ன அவசியம் வந்திருக்கு இப்போ அதை கிளப்ப? அப்போ உங்களுக்கு ஒரு ஆதாயம் தேவைப்படுகிறது. சொல்லி கொடுத்துட்டான் ம மணிரத்னம்ங்கிறவர். ஏன்னா அவர் இயக்குனர் வந்து தமிழ் இல்லை இல்லை, அவர் அவர் சிந்தனையெல்லாம் வேறு மாதிரி இருக்கும், ஆரிய சிந்தனைகள். அப்போ அந்த சிந்தனையை வியாபாரமாக்குவதற்கு கமல்ஹாசன் தேவைப்படுகிறார். தேவைப்பட்டு விட்டார், தேவைப்பட்டது. ஆக இந்த படம் கர்நா கர்நாடகத்தில் அண்ணன் வேல்முருகன் பேசுகிறார், அந்த படத்தை வந்து கர்நாடகத்தில் வெளியிடலைன்னா இங்கே நீங்கள் எந்த கன்னட படமும் வெளியிடக்கூடாது அப்படின்னு அண்ணன் வேல்முருகன் பேசுகிறார்.
ம்.
அது தவறான அணுகுமுறை. முதல்ல தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படக்கூடிய படங்கள் தமிழர்களுக்கானதா என்பதை நாம் பார்க்கணும். அது இல்லாமல் எதையோ ஒரு கதையை எழுதி எதையோ ஒரு படமாக்கி அதை வெளியிடக்கூடாதுன்னு சொன்னால் நம்மளுக்கு என்ன வலிக்குது? தமிழர்களை கொச்சைப்படுத்தினால் பார்த்து கொள்வோம். கர்நாடகர்கள் எந்த இடத்திலும் தமிழர்களை கொச்சைப்படுத்தி படம் எடுப்பதில்லை, எனக்கு தெரியும். இல்லை தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் கூட கர்நாடகக்காரர்களை கொச்சைப்படுத்தி படம் எடுப்பதில்லை. இந்த படத்தை இயக்கியதும் ஒரு தமிழரும் இல்லை. அப்போ இதுக்கு போய் வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை.
Fine sir. இப்போ இந்த தக் லைஃப் வந்து இவ்வளோ பெரிய வந்து ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணியிருக்கு. இப்போ ஜூன் ஃபிஃப்த் வந்து ரிலீஸு. ஸோ எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ண போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார்.
அடுத்த சுதந்திர போரை உருவாக்க போகுது. ஏங்க நீங்கள் வேற, ஒரு தாக்கமும் இங்கே உருவாகாது,
இல்லை சார், இப்போ இவ்வளோ பெரிய ஒரு மொழிக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் பேசுனதுக்கப்புறம் இது என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு போய்
ஒரு தாக்கத்தை உருவாக்காது. சம்பாதிப்பானுங்க, அவ்வளோதான்.
Fine sir. உள்ளார உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.